கனடாவில் பிரபல விமான நிலையம் ஒன்றில் பயணிகள் விமானம் ஒன்றில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. வான்கூவர் சர்வதேச விமான நிலையத்தில் தரித்து நின்ற வெஸ்ட்ஜெட் ஏர்லைன்ஸ் விமானம் ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தினால் பயணிகள் அவசரமாக வெளியேற்றப்பட்டுள்ளனர். விமானத்தின் என்ஜின் பகுதியில் தீ விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனையடுத்து விமானத்தில் இருந்த பயணிகள் அவசரமாக வெளியேற்றப்பட்டுள்ளனர். டாம்பா சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட இந்த விமானம் ஜூலை பதிமூன்று இரவு சுமார் பதினோரு மணிக்கு வான்கூவர் விமான நிலையத்தில் நின்றபோது அதன் ஒரு என்ஜினில் தீ பற்றி கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. விமான நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பாதுகாப்பு முன்னெச்சரிக்கையாக விமான பணியாளர்கள் ஸ்டைகளை பயன்படுத்தி விமானத்தில் இருந்த சுமார் ஐம்பது பயணிகளை விரைவாக வெளியேற்ற தீர்மானித்தனர். விமான பயணிகளுக்கு இதன்போது எந்த காயங்களும் ஏற்படவில்லை என கூறப்படுகிறது. விமானம் பராமரிப்புக்காக சேவையிலிருந்து நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமான நிலைய தீயணைப்பு குழுவினர் சம்பவ இடத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தாலும் விமானத்திற்குள் உள்ள தானியங்கி பாதுகாப்பு முறைதான் அந்த சிறிய தீயை அணைத்ததாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த தீ விபத்து தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.